வணக்கம் வியூவர்ஸ், Yazhi Sathish சேனலுக்காக சதீஷ். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா சென்னை கோயம்பேட்டில் இருக்க தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் நினைவிடம். மாண்புமிகு மனிதராக வாழ்ந்து காட்டியவர், யாருக்கும் தீங்கிழைக்காமல் நல்ல எண்ணம் மட்டுமே கொண்டு வாழ்ந்தவர். அடக்கம் செய்து ஒரு மாதத்திற்கு மேலாகியும் அலைமோதும் கூட்டம். தனியாக பேருந்துகளில் கும்பல் கும்பலாக வந்து இறங்கும் பொதுமக்கள், ரசிகர்கள், பக்தர்கள் என்றும் கூறலாம். நாமும் வரிசையில் நின்றோம். சுற்றுச்சுவர் முழுவதும் அவர் நடித்த படங்களில் வந்த காட்சிகள் அமைக்கப்பட்டிருந்தன. அவருடைய சமாதியின் முற்பகுதியில் அவருடைய கண்கள், சிவந்த கண்கள் பெரிய அளவில் அமைக்கப்பட்டிருந்தது. உண்மையிலேயே அவருடைய கண்களுக்கு நிறைய பவர் இருக்கிறது.